இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்த பெண்கள் எப்படி இருப்பாங்க? தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்த பெண்களின் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஒருத்தர் தனுசு ராசி தனுசு லக்னத்துல பிறந்த ஒரு பொண்ணை திருமணம் பண்ணிக்கிறார் அப்படின்னு வச்சுங்க, அவர் ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணவர் அப்படின்னு தான் சொல்லணும். இவர் வந்து வாழ்க்கை துணை விட்டு என்னென்னலாம் எதிர்பார்க்கிறாரோ அத்தனை விஷயங்களும் அவங்ககிட்ட இருக்கும். அதை புரிஞ்சு நம்ம வாழ்க்கை துணை இந்த மாதிரி ஒரு இது உள்ளவர் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க மாறி குடும்ப வாழ்க்கை திருப்தியா நடத்தக்கூடிய திறமை உள்ளவங்க. தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்த பெண்கள் கணவனின் தனிப்பட்ட விவகாரங்களை தலையிடுவாங்களா? கணவனுடைய தனிப்பட்ட விவகாரம் இருக்குல்ல, அவருக்குன்னு ஒரு பர்சனல் இருக்கு இல்லையா, அதுல வந்து இந்த பெண்கள் வந்து தலையிடுவாங்களா வாழ்க்கை துணைவியா இருந்தா? அது ஒரு பெக்குலியரான அமைப்பு பாருங்க. இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்த பெண்கள் வந்து கணவனின் தனிப்பட்ட விஷயத்தில் தலையிடவே மாட்டாங்க. அவரா வந்து இவங்ககிட்ட ஆலோசனை கேட்கணும். கணவனா வந்து இவங்ககிட்ட ஏதாவது ஆலோசனை கேட்டால் தவிர கணவனுக்கு எந்த ஆலோசனையும் கூற மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. ஆனா அது ஆண்கள் அப்படி இல்லை. அவங்கள மீறி அந்த வாழ்க்கை துணை சிந்திக்கவே முடியாது. அவங்கள மீறி ஒரு எண்ணத்தையே இந்த மாதிரி நினைச்சிருக்க வாய்ப்பு இருக்க அப்படின்னு சொல்லி துல்லியமா பிடிப்பாங்க. ஆனா பெண்கள் அப்படி கிடையாது. அது அவங்களுடைய அவரா வந்து எதாவது கேட்டா நம்ம சொல்லலாம் இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க வந்து அவங்க தனிப்பட்ட விஷயத்தை தலையிட மாட்டாங்க. அது இந்த பெண்களோட ரொம்ப சிறப்பான விஷயம். தனுசு ராசி தனுசு லக்னத்துல பிறந்த பெண்கள் கணவனுக்கு உதவி செய்வாங்களா? கணவனுக்கு உதவி செய்யக்கூடிய தன்மை அவங்ககிட்ட இருக்கா? கணவனுக்கு தெரிஞ்சோ அல்லது தெரியாமலோ கூட அவங்க எப்பவும் அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கே பார்ப்பாங்க. சில உதவி இவங்க செஞ்சது கணவனுக்கு தெரியாம கூட இருக்கும், அதை காமிச்சுக்கவும் மாட்டாங்க. எந்த நிமிஷத்துல கணவனுக்கு உதவி தொண்டு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தயாரா இருப்பாங்க. அதை நல்லா திறம்பட செய்வாங்க. தனுசு ராசி தனுசு லக்னத்துல பிறந்த பெண்கள் ஒரு குடும்ப பெண் அப்படிங்கிறதுக்கு உண்டான என்னென்ன தகுதிகளை அவங்க பெற்றிருப்பாங்க? ஒரு வாழ்க்கை துணைவி, குடும்ப தலைவி அப்படிங்கிறதுக்கு உண்டான என்னென்ன தகுதிகளை, அந்த அவங்களுக்கு உண்டான தகுதி என்னென்ன பெற்றிருப்பாங்க? இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்துல பிறந்த பெண்கள்கிட்ட வந்து ஒரு சிறப்பான குணம் இருக்கு. அவங்ககிட்ட பழகிறதே ரொம்ப இனிமையா இருக்கும். நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா தான் தூய்மையான அன்போட ஃப்ரெண்ட்ஷிப்பா பழகுவாங்க. அதை மத்தவங்க பாக்குறவங்க கூட வேற மாதிரி தப்பா எடுத்துக்குவாங்க. ஆனா இவங்க தூய்மையான அன்போட ஃப்ரெண்ட்ஷிப்பா பழகுறவங்கள ரொம்ப வல்லவங்க. குடும்பத்துல வந்து ரொம்ப அமைதியா இருக்க தெரிஞ்சவங்க, புத்திசாலித்தனமா செயல்படுவாங்க.
அந்த புத்தியை வச்சுதான் இவங்க பிழைக்கூடியவங்க. சில பேர் மனதுல மாட்டிக்குவாங்க. மனதுல மாட்டிக்கிறவங்க தான் அந்த சென்டிமெண்டல் பிளாக்மெயில் எல்லாம் பண்ணுவாங்க. இவங்க வந்து ரொம்ப புத்திசாலித்தனமா அறிவுபூர்வமா செயல்படுவாங்க. அமைதியா இருக்க தெரிஞ்சவங்க. திறமையா குடும்பத்தை நடத்துவாங்க. திறம்பட குடும்பத்தை நடத்தக்கூடிய தகுதி உடையவங்க. அதை விட மத்தவங்க மதிக்கக்கூடிய பண்புடையவங்க. மத்தவங்க வந்து இவங்களை மதிப்பாங்க. அந்த பொண்ணு பாரு, அந்த பொண்ணு வந்தவொடனே அந்த பையன் சும்மா ஒரு அவசர அவசரமா செயல்படுவான், டக்கு டக்குன்னு எதுக்கு முன்கோவப்படுவான். அந்த பொண்ணு வந்தோடனே அவனை எப்படி மாத்திருச்சு பத்தியா, எப்படி அந்த ஃபேமிலி இப்ப ரொம்ப ஒரு இதா இருக்கு பத்தியா, மத்தவங்க எடுத்துக்காட்டா இருக்கு பத்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்ற அளவுக்கு செயல்படக்கூடிய பெண்களா இருப்பாங்க. தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்த பெண்கள் கணவர் ஒரு தப்பு பண்ணிடுறாரு அப்படின்னு வச்சுக்குவோம். ஒரு செய்யக்கூடாத விஷயத்த செஞ்சிடறாரு. அது ரொம்ப கண்டிப்பாங்களா, அது ரொம்ப எதிர்ப்பாங்களா? தன்னுடைய கணவன் தப்பு செய்யறா அப்படிங்கிறது நிச்சயமா இந்த பொண்ணுக்கு தெரிஞ்சா கூட ரொம்ப அடக்கமாகவும் பண்பாகவும் தன்மையாகவும், பணிவு கிடையாது, பண்பாகவும் தன்மையாகவும் தாழ்மை உணர்ச்சியுடனும், தாழ்மை உணர்ச்சியோட ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ற மாதிரி கணவனுடைய கவனத்துக்கு அவருடைய தவறை வந்து கொண்டு வருவாங்க. திருத்தி கொள்றதுக்கு பல வாய்ப்புகள் தருவாங்க. ஆனா இதை கேட்டுட்டு இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்த பெண்களை திருமணம் பண்ணிட்டு ஆண்களை வந்து இதை வந்து ஒரு இதா எடுத்துக்கிட்டு தேவையில்லாம நம்மள எல்லாம் இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தவறா செயல்படக்கூடாது. இவங்ககிட்ட அந்த பண்பு இருக்குது. அந்த பண்பை நம்ம வளர்த்துறதும் அதை காப்பாத்தும் நம்மளுடைய பொறுப்பு. அதை வந்து அது ஆண்கள் புரிஞ்சுக்கணும். இந்த பெண்கள்கிட்ட இந்த பண்பு இருக்கு. அடக்கமா, பண்பா, தன்மையா, தாழ்மையா கணவனுடைய கவனத்துக்கு அவருடைய தவறை கொண்டு வந்து திருத்திக்கிறதுக்கு பல வாய்ப்புகள் தருவாங்க. அவங்க திருந்திக்கணும். திருந்தலைன்னா அது வேற விஷயம், அதை நம்ம சொல்ல வேண்டியதில்லை. ஆனா அவங்க திருந்திக்கணும். சரி, ஒரே வரியில சொல்லுங்க, தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்த பெண்ணை திருமணம் செஞ்சுக்க நம்ம என்ன செஞ்சிருக்கணும்? தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்த பெண் வந்து வாழ்க்கை துணைமை அமையறதுக்கு ஒருத்தர் என்ன செஞ்சிருக்கணும்? ஒத்த வரியில சொல்லுங்க. கண்டிப்பா அதிர்ஷ்டம் செஞ்சிருக்கணும். கண்டிப்பா அதிர்ஷ்டம் செஞ்சிருந்தாதான் இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்த பெண்ணை திருமணம் செஞ்சு கொள்ளவே முடியும். நேயர்களே, இதுவரையில் தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்த ஜாதகர்களுக்கு, ஆண்களுக்கு தனியா பெண்களுக்கு தனியா, பொதுவா என்ன மாதிரி காதல் விவகாரத்துல இருப்பாங்க, திருமண வாழ்க்கையில எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பத்தி பொதுவா பார்த்தோம். நிறைய பேர் இது வந்து துல்லியமா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த அளவுக்கு துல்லியமா இதை கண்டுபிடிக்கிறதுக்கே பல பேர் வாழ்க்கையை பார்த்து அதை நாம நோட் பண்ணி நோட் பண்ணி அதை தொடர்ச்சி அது மாதிரி குணம் இருக்கான்னு பார்த்து கண்டுபிடிச்சது. இது வந்து இதுக்கெல்லாம் எதுவும் இதெல்லாம் கிடையாது, ரூல்ஸ் எல்லாம் கிடையாது. ஆனா ரொம்ப துல்லியமா இருக்கும்போது சில பேர் மறுக்கிறாங்க, அப்படி கிடையாது. ஆனா 99 பேர் சரின்னு ஒத்துக்கிறாங்க கமெண்ட்ல. சில பேர் தான் வந்து என்ன எல்லாத்துக்கும் நக்கலா கமெண்ட் பண்ணணும்னு ஒரு சிலர் இருப்பாங்க. அதனால அவங்க வந்து இந்த ஜோதிடத்துல வந்து ரொம்ப இது பண்ணி அது மாதிரி போட நினைக்க கூடாது.
அதை புரிஞ்சுக்கிட்டு நல்லா பூரா பூரா நிகழ்ச்சியும் புரிஞ்சு பார்த்தாதான் அவங்களுக்கு புரியும். ஓ, இப்படி இப்படி இந்த மாதிரி இடத்துல இப்படி நான் ஒவ்வொரு கேள்வியா தனித்தனியா போடுற ரீல்ஸை வச்சு எதுவும் நீங்க புரிஞ்சுக்க முடியாது. அதுல வந்து சரியா இருக்குன்னா சரியா இருக்கு, ஆனா அதுல தவறா இருக்குன்னா நான் ஃபுல்லா போட்டுக்கிறத பார்க்கும்போது அவங்களுக்கு அது புரியும். சரி, இன்னைக்கு இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தை இதோட நிறுத்திக்கிட்டு அடுத்து வந்து மகர ராசி மகர லக்னத்தை சேர்ந்தவங்க காதல் வாழ்க்கையிலும் திருமண வாழ்க்கையிலும் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. வணக்கம், வாழ்த்துக்கள்.